Welcome back to Sri Tirupati Promoter Rajapalayam. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடு வந்து மிக குறைந்த விலையில் நல்ல ஒரு காம்பேக்டாக ஒரு 1 BHK புதிய வீடு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. கரெக்டாக இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் ராஜபாளையம் டு சங்கரங்கோயிலுக்கு செல்லும் சாலையில் மொரம்பில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் 2 சென்ட் இடத்துல ஒரு 600 சதுரடி பில்டப் ஏரியாவில் வீடு கட்டி நல்ல இன்டீரியரோட கம்ப்ளீட் A to Z எல்லாமே வசதியோடு செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக கொஞ்சம் கிளைண்ட் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியே நம்ம ஸ்ரீ திருப்பதி பில்டர் மூலியமாக நல்ல ஒரு தரமான குவாலிட்டியில் வீடு கட்டி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீட்டினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 21 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். நம்ம கிளைண்ட் எல்லாத்துக்குமே பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோங்க. மேலும் இந்த வீட்டினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.